இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். Sadam, chicken curry with rasam. வாங்க எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம்.
நம்ம chicken curry பார்த்துடலாம். அதுக்கு 1 கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய் கீறினது, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 தக்காளி, அரை கப்பு தேங்காவை அரைச்சி எடுத்துருக்கோம், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி இலை, பட்டை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. ஸ்டவ்வில் கடாய் வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிச்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த பிரியாணி இலையும் பட்டையும் போட்டு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். அதை நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதை மிக்ஸ் பண்ணதும் நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை அதையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் அதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். அது லைட்டாக வெந்ததும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா உப்பு நம்ம சேர்த்துட்டோன்னா காய் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். ஸோ அதனால் உப்பையும் சேர்த்துடலாம். அது லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம அதை எடுத்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாம். அது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அதே மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கன் பீசஸ் அதையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அதை மெதுவாக மிக்ஸ் பண்ணிடலாம். அதை ஒரு 3 நிமிஷத்துக்கு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கும்போது இந்த சிக்கனில் உள்ள தண்ணியில் நல்லா இறங்கி இருக்கும். ஸோ இப்போ நம்ம இது கூட மசாலா சேர்த்துடலாம். 1.5 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 3 ஸ்பூன் குழம்பு மசாலா, அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டு அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ லைட்டாக நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ எங்களுக்கு உப்பு டேஸ்ட்டு பார்த்தோம், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால நாங்கள் இப்போ ரெண்டாவது உப்பு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சு. இதில் இப்போ நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இப்போ chicken curry ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ரசம் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளி மேஷ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் 8 பல் பூண்டு, ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் 2 வரமிளகா. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 வரமிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துடலாம். அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 பிஞ்சு காயப்பொடி இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணியும் சேர்த்துடலாம். இதில் இப்போ நம்ம புளிக்கு ஏற்ப தண்ணி ஊற்றிக்கிடலாம். இதில் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. ஸோ லைட்டாக நுர வர ஆரம்பித்ததுமே மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இவ்வளோ தாங்க, இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.